கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் கழிவு நீர் கலந்த மாதிரி கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. ஆனால் அது வயிற்று போ அதாவது த குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருக்கெல்லாம் வந்துருக்கும். அது தெரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மூணு பேர் மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் பாதிப்பு. அது கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
டிசம்பர் ஐந்தாம் தேதி நம்முடைய சென்னை pallavaram பகுதியில இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாங்க. மூன்று பேர் இறந்துடுறாங்க. என்ன காரணம் என்றால் அவர்கள் குடித்திருக்கக்கூடிய நீர். அன்னைக்கே அது பெரிய பிரச்சனையாச்சு. சாக்கடை நீர் வந்து குடிநீரோட கலந்திருக்கு. கலந்த பிறகு மக்கள் அதை குடிச்சிருக்கிறாங்க, அதனால் தான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்று. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அக்கா tamilisaisoundararajan அக்கா அன்னைக்கே ஸ்பாட்டுக்கு போய் தலைவர்களோட போய் அவர்கள் பிரச்சனையெல்லாம் செய்த பிறகு அமைச்சர் அன்பரசன் அவர்கள் அந்த பகுதியினுடைய அரசு அதிகாரிகள் வந்து அந்த மாதிரி கலக்கவே இல்லை, குடிநீர் வேற இது வேற. நாங்க நாங்க அன்னைக்கே அந்த தண்ணியை எடுத்து ரிப்போர்ட்டுக்கு அனுப்பணும், டெஸ்டிங் லெபார்டரி ரிப்போர்ட்டுக்கு. இன்னைக்கு அந்த ரிப்போர்ட் உங்க முன்னாடி நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம், எங்களுடைய TWITTER பக்கத்துல போட்டிருக்கோம், ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஈகோலி அப்படிங்கிற ஈகோலி பிரசன்ட் இருக்கு. ஈகோலி மட்டும் பிரசன்ட் இல்ல, வேறு விதமான பாக்டீரியாக்கள் அணு அணுக்கிருமிகள் என்ன இருக்கணுமோ அது குறிப்பாக சீவேஜ் வாட்டர், சாக்கடை தண்ணியில் இருக்கக்கூடியது தான் அதுல பிரசன்ட் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய மாநில அரசு அவங்களுடைய Chennai metro water development corporation அவங்களுடைய குறியீடு எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு. உதாரணத்துக்கு ஈகோலி இருக்கக்கூடாது, டோட்டல் குளோரிஃபார்ம் இருக்கக்கூடாது. இந்த இரண்டும் அந்த பரிசோதனைக்காக அனுப்பப்பட்ட குடிநீர்ல அந்த இரண்டுமே இருக்கு. மிக தெளிவாக இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, மிக தெளிவாக சாக்கடை நீர் கலந்த குடிநீரை மக்கள் அங்க குடிச்சிருக்காங்கன்னு அதுல தெரியுது. அதனால் எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, மக்களை திசை திருப்பி, மீடியா நண்பர்களை திசை திருப்பி இந்த மாதிரி நடக்கவே இல்லைன்னு பொய் சொன்ன அமைச்சர் முதல்ல அவரே ராஜினாமா செய்யணும், அல்லது முதலமைச்சர் அவர்கள் பதவியிலிருந்து அவங்களை எடுக்கணும். காரணம், சாக்கடையில தண்ணி கலந்துருச்சு, அதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றது வேற. இன்னைக்கு வரைக்கும் கலக்கல கலக்கல கலக்கனே சாதிச்சாங்க. ஆனால் அன்பரசன் அவர்களுடைய அந்த பொறுப்பு, அந்த பதவி என்ன இருக்கிறாங்களோ, மக்களுக்காக என்ன வேலை செய்யறாங்களோ, அவர் தன்னுடைய பணியை செய்ய மட்டும் இல்ல, பொய்யை சொல்லி மீடியாவையும் அங்கிருந்த பொதுமக்களையும் திசை திருப்பி இருக்கிறாங்க. ஆனால் நாளை காலை அந்த காவல் நிலையத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். நாங்க கலெக்ட் பண்ண வாட்டர் வாட்டர் கலெக்ட் பண்ணதுக்கு எவிடன்ஸா இருக்கக்கூடிய வீடியோ, அந்த பகுதியில மக்கள் எங்களுக்கு கொடுத்த பேட்டி, டைம் ஸ்டாம்போட அவங்க முன்னாடி கலெக்ட் பண்ணி சீல் பண்ண பாட்டில், அந்த லெபார்டரி கொடுத்து வந்த ரிப்போர்ட், இதெல்லாம் நாளை காலை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்து அமைச்சரின் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு குழு தமிழகத்தினுடைய ஆளுநரையும் சந்திச்சு அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, கம்ப்ளைண்ட்டை கொடுப்பாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரின் மீதும் அதிகாரிகள் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இதையும் பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நம்முடைய தலைவர்கள் சொல்றாங்க, புதுடெல்லியில் இருக்க உங்ககிட்டயும் சொல்ல வேண்டும் என்று நினைத்து அதை சொல்லுகின்றோம்.
இது அமைச்சருக்கு அறியாமையை கூட இருக்கலாம் இல்லையா?
ஆனா அறியாமை வேறங்க ஐயா, அறியாமை வேற. தண்ணி கலக்கலின்னு சொன்னா சீரியஸா பொதுமக்கள் எடுக்காம கலந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் உடம்பு கொஞ்சம் சரியில்லாதவங்க டெஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஒண்ணுமே இல்லை கவலைப்படாதீங்கன்னா அதில் ரெண்டு பேர் இறந்திருந்தா அந்த கணக்கு என்ன அமைச்சருடைய தலையில் எழுதலாமாங்கண்ணா? அதனால உங்களுக்கு இருக்கு தெரியல தெரியலன்னு சொல்லுங்க, தண்ணியை சாம்பிள் எடுங்க. அங்க வந்து எதுவுமே நடக்கலன்னு சாதிச்சா என்ன ஆகும்னா, யாராவது தண்ணியை குடிச்சிருந்தா கூட அவங்கள அதை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அமைச்சருடைய பொறுப்பு கலந்திருக்கலாம், கலந்திருக்காம இருக்கலாம், நாங்க செக் பண்றோம், எல்லாரும் சிம்டம் இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டும் என்று சொல்ல வேண்டுமோ தவிர ஒண்ணும் இல்ல நாங்க பாத்துக்கிறோம். எதிர்கட்சி நண்பர்கள் பொய் சொல்லுகின்றார்கள்னா அதுல யாராச்சும் இறந்திருந்தா பொறுப்பு யாருங்கன்னா? அதான் எங்களுடைய கேள்வி.